சரி, வந்து வெகு நேரம் ஆகிறது. சென்று தாய் தந்தை வரை பார்க்க வேண்டும். வருகிறேன்.
வயசாகி போச்சா? ஏற்கனவே தான் ஆபரேஷன் பண்ணிக்கிறாங்களா? ஏன்டி தேவடியா முண்டா?
ஏய், ஒரு மகாராணி போய் செவடியா பண்ணன்ற
தப்பா நினைக்கிறேன், என்ன நினைக்கிறாரு?
பைத்தியக்காரனா நீ? நான் அம்மாவை தள்ளிக்கின்னு வரேன்.
என்ன வர?
அம்மாவை கூட
ஒருத்த பையன் கிழிச்சு பாரு.
அம்மாவை கூட இருந்து நான் கூட இட்டுன்னு வரேன்.
ஏய்,
என்ன
எங்க போன?
நேரம் உக்காந்துருந்தேன் நானு. சரி, இதுக்கப்புறம் நான் தானே வரணுமே, அதனால கூட இட்டுன்னு வரேன்.
சரி வாங்க.
என்னடா அவ என்ன கூட்டம் என்னடான்னு கேக்குறேன்.
பாரதி பிள்ளைல அவனுக்கு எட்டல வருது கவர் வச்சு
என்ன இருமி கிடக்குற பாரு.
ஏய், வயசாகி போச்சு, உடல்நிலை சரியில்லை,
ஆமா,
அதுக்குதான்
இளமையோட இருக்க முடியுது.
வயசாகி போச்சா?
வயசாச்சு.
ஆமாடா.
கிளம்ப அடிக்குது.
என்னது
இல்லைங்க, கை காலெல்லாம் கிளம்ப அடிக்குது உங்களுக்கு.
மடையா?
அதுக்குதான் திட்டமா குடிக்கணும்.
திட்டமா குடிக்கணுமா? ஏய், குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
அந்த மாலை எடுத்து போடுற அவர் கழுத்துல
குடி குடியை கெடுக்கும், குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் குடிக்காம இருந்து
என்னடா இருக்கிற மாலை மொத்தம் மாறி போடுற?
மாலை.
ஏன்டா மாலை பாடுற?
அவர் சாவறதுக்கு முன்னாடி இப்ப மாலை போட்டணும்ல.
ஏய், அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கின்றாரு.
கெடுக்கும்.
அந்த பையன் எத்தாயா? எத்தனை பையன்? அதே அவன் பையன் எத்தனை நேரம் அது?
அவன் பையில ஆன்சர் இருக்கும்.
வாடா டேய், அந்த பையன் வாடா. ஏய் சத்யா,
என்னடா, எதுக்காக போயிட்டு வந்தாங்க?
உன் பையன் இல்ல, என்னவோ சொன்னீங்களே, குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம்.
ஏய், குடி குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
இது உன் பையன் தானே?
ஏன் போய் தான் என்ன என்னன்னு கேக்குறேன்.
நாதாரா, என் பையன் போய் ஏத்துக்கிறேன் நாதாரா. உன் பையன் தாடானா உன் பையன் தாண்டுக்கிறேன்.
அவன் எடுத்து வந்து இங்க விட்டு வச்சு வந்துக்கிறான்.
இல்ல அச்சரப்பாக சந்த போட்டுல நாய் நக்கிங்க அந்த உன் மூஞ்சி நீ போய் சொல்ற.
என் மூஞ்ச நான் என்ன கண்டேன்? உனக்கு எப்படி தெரியும்?
இல்ல நான் தான் பக்கத்துல உக்காந்துக்கிறேன். சரி சரி உக்காரு.
தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். பிறருக்கு கொடுக்க வேண்டிய எண்ணம் படைத்த இதே கிராமத்தைச் சேர்ந்த எனது அன்பு தம்பியாக விளங்கக்கூடிய ஸ்ரீ உமா மகேஸ்வரி நாடக மன்றம் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் வந்து அவருடைய ஆதரவை கொடுத்து எங்களுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய இதே கிராமத்தைச் சேர்ந்த
ஏன் ஊரு
கண்ணியம் கிராமத்தைச் சேர்ந்த வேலு.
வேற
வேலு
வேற வேலுதானா?
ஆமாடா, என் அன்பு தம்பியாக விளங்கக்கூடிய வேலு அவர்கள்
சரி சரி. வெற்றி வேலாங்க உடம்பு கட்ட வெற்றி வேலா சொல்றாரு பேர்.
பழக்கமான பேரை தாண்டா சொல்ல முடியும். சரி, வெற்றிவேல் என்று சொல்லக்கூடிய வேல் இதோ விழுப்புரம் மாவட்டம்.
ஒருத்தர் வெற்றி வேலுன்றாங்க, ஒருத்தர் வேல் முருகன்றாங்க. நான் பேரு சரி வேலே சொல்லு விடு.
சரி, இல்லடா, கோபி.
வேலா கோபியா?
கோபி தாண்டா.
கோபி தானா?
ஆமாடா, கோபி என்று சொல்லக்கூடிய கலையன்பர் இதோ எங்களுடைய உமா மகேஸ்வரி நாடக மன்றம் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் வந்து எங்களுக்கு புதிய உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அன்பு கலை சகோதரர்.
சரி பேர்.
இதோ விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் திண்டிவனம் அடுத்த ஆவணிப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த அடியேன் திலக்குமார் என்னை பாராட்டி ரூபாய் 101 கொடுத்திருக்கிறார்கள். கோபி அவர்களுக்கும் என் சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
உக்காரு உக்காரு உக்காரு. நீ வந்ததே ஒரு நாள் ஆகாது. இது வேற வருமா வராதா?
அயல்நாட்டிலே என்னுடைய மகன் வருவதாக செய்தி வந்தது அல்லவா?
வர.
வாராங்களா இல்ல போறாங்களா?
வந்தது அப்ப ட்ரெயினுக்கு போந்தது.
வாராங்களா இல்ல போறாங்களா?
அனைவருக்காக தேவையான ஒரு முருகர் பாடல். நான பழுத்த பீஞ்சு அப்படியே குழைப்பு அப்படியே இழுப்பு நான் உனக்கு தருவேன் முருகன்.
ஞான பழத்தை குழப்பி பிழிஞ்சு அப்புறம்
இன்னா இன்னா படா அது கிடையாது. அந்த இது வச்சிருப்பாரு.
அது என்ன பாட்டு? கண்ணா கண்ணா.
ஐஸ்
சொல்றடா நாதார அவரு பாடுற பாட்டுக்கு வாசிடா.
அலப்பாயுதே
நீங்க அடங்க மாட்டீங்க போல. சரி விடு. அது மட்டுமில்லாமல் இதே கன்னிகாமரை சேர்ந்த அன்பு கொண்ட தம்பி கோபி அவர்கள் எங்கள் நாடகத்துடைய நாட்டிய பேருளி திண்டிவனம் அருகாமையில் கூடிய அய்யந்தோப்பு கிராமத்தை சேர்ந்த நந்தினி அவர்களை பாராட்டி 201 ரூபாய் அன்பு செய்திருக்கிறார்கள். அருமை தம்பிக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
மன்னாரேனா மன்னாரே மகிழம்
தகுத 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 தில்லா தகுத தில்லாலே தில்லாலே தகுத தில்லா.
தகித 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 சொல்லாது சொல்லாது.
ஏய், தாய் நிகழ்ச்சி தங்கை நிகழ்ச்சி பார்த்து வருது.
ஆ
என் மனமெல்லவா சந்தோஷம் அடைகிறது.
அது உன் புள்ள.
என் மகன், என் மகனா?
அதுதான் கேக்குறேன் உன் புள்ள.
என் புள்ள,
அதான் கேக்குறேன் உன் புள்ள. அது உன் புள்ள.
என் புள்ள,
அதான் கேக்குறேன் உன் புள்ள.
என் புள்ளடா,
அதான் கேக்குறேங்க, உன்னுடைய புள்ளையான்னு கேக்குறேன்.
என்னுடைய மகன்.
அப்பா காலியா, அம்மா காலியா, எங்க ரெண்டு பேரும்
ஆ ஆ.
ஏய்.
அம்மா அப்பா அம்மா காலை வீந்து வணங்குன்ற.
ஏங்க வயசாகி போச்சு, காலத்துக்கு கிடைக்காது, தைலம் ஊற்றுவோம் போட்டு.
சரி சரி.